டேய் டேய் டேய், ஏன்டா அடிக்கிறா? டேய்,
வயசாச்சு, சீக்கிரம் செத்து தொலைய வேண்டியதான்டா. ஏன்டா இப்படி அவன் உயிரை எடுக்கிற?
அதுக்கு நேரம் வந்தா தானே போக முடியும்.
ஊர்ல யார் யாருக்கும் நேரம் வருது, ஏன்டா உனக்கு மட்டும் நேரம் வர மாட்டேங்குது?
டேய், உன்னை பெத்து வளர்த்து அப்பனா அடிக்கிறியா? நியாயமாடா இது?
டேய் வான்கோழி மண்டியா, என்னை வளர்த்தேன்னு சொல்லு, ஆனா பெத்தேன்னு சொல்லாத. இந்த வயிற்றுல என்னை பெத்த? டேய் என்னை பெத்தது எங்க அம்மாடா. ஊர்ல இருக்கிற எல்லா அப்பனும் இதை தான்டா சொல்லிட்டு தெரியுங்க, நான் பெத்தேன் நான் பெத்தேன் நான் பெத்தேன்னு. நீ யாரா பெத்த?
இவன் நம்ம பையன் தானா? இவ்வளோ அறிவு ஏது இவனுக்கு?
அதான் தான் நானும் கேட்கறேன், நான் உன் பையன் தானா?
இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு நர்ஸு துட்டு கேட்டா நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன், உடனே இவனை எத்துமே காட்டிச்சான்.
டேய் எங்க அம்மா வேற சந்தேகப்பட்ட நீலாம் மணல் தான் அடிபட்டு சாவணும். வாயோ.
டேய் டேய், எங்கடா கூப்பிட?
ஏய் ஏய் உன்னை இன்னைக்கு அடக்கம் பண்ணா தாண்டா நான் அமைதியா இருப்பேன்.
டேய், எங்கடா எத்து போறா?
ஏய் உன்னை கொன்னாதாண்டா எனக்கு சொத்து பூரா வரும். ஏய் ஏய் மணல் ஆடி வரல, ஒரு குப்பை ஆடி தான் வருது.
ஒத்துக்கடா சாவடிப்பா. டேய்,
போறோம்.
ஏய், ஏன்டா ஒரு பெரிய மனுஷனை போட்டு இப்படி அடிச்சுக்கிறா?
டேய் எங்க அப்பா நான் அடிப்பேன் உதைப்பேன், அதுக்காக நீ யாரா?
ஏடா உங்க அப்பனா அந்த உன் வீட்டு உள்ள வச்சடியே கதவு சாத்திட்டு எதுக்கு என் வண்டி முன்னாடி தள்ளுற?
ஏம்பா ஏதோ வெளில வீத்துட்டு அவனை குமுறுன்னு பார்த்தா உள்ள வச்சு அடின்றிய, உள்ள குமுறி எடுத்துருவானா வெளியாவது கம்மியாக அடிப்பான்.
எவனா அவன் மூஞ்ச படுறான் அவனுக்கு நல்லா. அப்ப இல்லாத கஷ்டம் இல்லாத எனக்கு தானே தெரியும்.
அப்படி இருக்கிற நீ இவனை கூட்டு போய் சோறு போட்டு விளையாண்டா.
பெத்த புள்ள நீ இருக்கும்போது நான் ஏன்டா கண்ட நாய் வீட்டுல போய் சாப்பிடணும்?
யோ பெரியவரே, அவன் உன்னை அடிச்சு தப்பே கிடையாது. பேச்சு வாக்கில் என்ன நாயின்னு சொல்லிட்டு பத்தியா, இன்னும் நாலு போடுறான் அவனை.
இந்த நாயை சொல்றதுக்கு பற்றி உன்ன சொல்லிட்டேன், சாரி கோசிக்காத, இவனை தான் சொன்னேன்.
ஏண்டா என்ன தைரியம்டா, என் சோத்தை தின்ட்டு கண்ட முன்னாடி என்ன நாயும்ப.
டேய் டேய் டேய்,
தம்பி, ஏண்டா எருமாடு அடிக்கிறப்பால அடிக்கிற, வயசானவர் கூட பார்க்காம?
ஏய் அவன் எருமாடு மாதிரிலாம் இல்லடா, எருமாடாண்டா அவன்.
ஏய் சொல்ல சொல்ல கேட்க மாட்டா.
ஏய் அவ்வளவு அக்கறை இருக்க நீ கூட்டு போய் விளையாண்டா.
நான் கூட்டு போயிண்டா அந்த பெரியவர், நான் பாத்துக்கிறேன்.
ஏய் அவனை பத்தி உனக்கு சொன்னா தெரியாது, நீ பட்டாதான் திண்டுவ.
நான் பாத்துக்கிறேன், நீ போடா, நீ போடா, நீ என்ன நான் பாத்துலாம், போடா போ.
போடா.
அவன் சொத்து.
ஏய் ஆனா ஒண்ணு, அவன் சொத்துக்கு மட்டும் நீ வராதா,
டேய் ஆனா ஒண்ணு அவன்லாம் ரெண்டு போடா.
போடா, நீ போடா. பெரியவரே, நீ என் வீட்டுக்கு வா, உன்னை நான் ராஜா மாரி பாத்துக்கிறேன். என் பொண்டாட்டி கிட்ட சொல்லி உட்காரு வண்டியில.
ஏம்பா என்னால் உனக்கு ஏம்பா கஷ்டம்? எதனா அனாதை ஹாஸ்பிட்டல் மாதிரி சேர்த்துருப்பா.
அனாதாசிரமா? இங்க எதுவுமே எனக்கு தெரியாத பெரியவரே.
எனக்கு தெரியும்பா, அங்கே எத்துமே சேர்த்துருப்பா.
சரி வா, உன் விருப்பம் வா, உட்காரு வண்டியில உட்காரு போலாம் வா. பார்த்து கை வலிக்கு போகுது, கட்டு போட்டுக்கிட்டு.
இந்த வண்டி எடுத்துன்னு வந்தேன், எதனா புல்லட் கூட எடுத்துன்னு வரக்கூடாதா? பள்ளம் மோடு இருக்கிறோம், அதுக்கு தான் கேட்டேன்.
பெரியவரே உனக்கு நெக்கல் அதிகம் தான், புல்லட்டா வா, உன்னை இட்டுமே விட்டு போறேன்.
ஏம்மா ஏம்மா இந்த பக்கம் போ, இந்த பக்கம் போ.
என்ன பெரியவரே ஒரே காட்டு வழியாகுது.
காட்டு வழி இல்லை, கொஞ்சம் பில்லுங்களுமா இருக்கும். ஏன் தம்பியா கைத்துல சைன் போட்டுருந்தியா? எத்தனை சாவரான்
அதெல்லாம் உனக்கு எதுக்கு பெரியவரே, வா உன்னை அனாதை ஆசிரமத்தில் விட்டு நான் கிளம்புறேன், எனக்கு வேலை கிடக்குது. ஏன் பெரியவரே ஆசிரமம் போகாம இந்த இடத்த நிப்பாட்ட சொல்ற வண்டியை, ஆள் நட மட்டுமே இல்லை.
விஷயம் இருக்குதுப்பா.
என்ன பெரியவரே கை தட்டுறீங்க, கை அடிபட்டு இருந்து?
கை என்ன பிசில் அடிப்பேன்.
பீஸ் வந்துச்சு முனிமா சொன்னா எகிரி குதிங்க.
பெரியவரே, உன் பையன் ஆளுங்கெல்லாம் கொண்டு வந்து தடி எடுத்துன்னு வந்துக்கிறான், உன்னை அடிக்கதான் வந்துக்கிறானா?
<laughs> என்ன அடிக்கல, அங்க வா.
வேணாம் பெரியவரே, அங்க போவாத, அவன் தடியெல்லாம் வச்சு நிக்கிறான்.
ஒன்னும் இல்லை வா.
வயசான காலத்துல இதெல்லாம் தேவையா?
<laughs> வயசாகணும்னா டேய், என்னை பார்த்தா உனக்கு வயசான மாதிரி தெரியுதா?
என்னடா நடக்குதுங்க?
<laughs> டேய் வேலுடா.
டாய்
டேய் சைனிக்கு இல்லை மொத்தம் உருவுங்கடா, வெண்டி அப்பால தள்ளுங்கடா, இவனை உதைங்கடா.
இதுக்கு தான் அந்த கிழவன் நம்ம கிட்ட செயின் எத்தினி போகணும்னு புல்லட் வண்டி கேட்டானோ? என்ன பெரியவர் இப்படி பண்ணிட்ட?
கொள்ளடிக்கிற கூட்டம் இல்லடா, கேங்குடா. என் பேரு வேலு.
வேலு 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 வேலு.
டேய் கத்திங்கடாதீங்க, நான் சொன்னதை செய்யுங்க. போங்க சைனுக்கு கேட்டுங்க.
வேலே ஸ்பேனர் எடுத்துட்டு வரல வேலே.
டேய் நான் வண்டி சைன் சொல்லடா, இவன் கைத்துல 5 சவரம் போடுறான், அத்தை கேட்டுங்கடா.
நான் தரமாட்டேன், நான் தரேன். டேய் வயசானோன்னு பார்த்தேன், இது போல பண்ணிட்டீங்களாடா நீங்க. ஏய் வேணாடா, டேய் தம்பி தம்பி, ஏய் வேணாடா, டேய் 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 டேய்.
டேய் உன்னை யாரா வயசாகி போன்னு பார்க்க சொன்னது? நாங்க தலைமுறை தலைமுறை இந்த வேலை தான் செஞ்சுக்கிறோம்.
என்ன தலைமுறை தலைமுறையாவா சித்த வைத்தியமா பாக்குறீங்க? IS எல்லாம் பண்ணியிருந்தீங்க, இப்ப தெருவுல பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
டேய் நாங்க தெருவுலயும் பண்ணுவோம், எங்க வேணாலும் பண்ணுவோம்டா. ஏன்னா திருட்டு எங்க ரத்தத்திலே ஊறி இருக்குடா.
டேய் அமாவாசை தூக்குடா.
ஏன் வேலை ரொம்ப அர்ஜென்ட்டா? வண்டியில வரும்போதே போயிருப்பேன்னு நினைச்சேன்.
டேய் என்ன தூக்குறா, அவனை தூக்குடானா?
ஏன் அவனுக்கு வந்துச்சா? திருட மட்டும்தான் முடியும் என்னால, எல்லாரையும் கக்கூசு கூட்டு போக முடியாது. ஏதோ எங்க அப்பா பப்ளிக் டாய்லெட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாரு, அதுக்குன்னு அவர் புள்ள நானும் அப்படியே இருப்பேனா? இப்பதான் திருட வந்துட்டேன்ல, இதுல நான் கெத்த காட்டுறேன்.
கீஞ்சி போச்சு போடா. ஏய் முனிமா, அந்த வண்டி தள்ளி விடு.
பாஸ் புது வண்டி இருக்குது, தள்ளி விட்ட வண்டிடாது.
நாதாரா நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டா சொன்னா அந்த வண்டி ஓட்டி விடுமா.
நான் போறேன் பாஸ். ஹே சு சு ஹே ஹே சு. பாஸ் எவ்வளவு ஓட்டுனாலும் ஓட மாட்டேங்குது பாஸ்.
அட தற்குறீங்களா, எதுவுமே தெரியாம திருட வந்துட்டீங்க. அந்த வண்டி என்ன ரேட்டு தெரியுமா? மாடு ஓட்டுற போல ஓட்டுறியே.
டேய் உங்களெல்லாம் வச்சுக்கின்னு நான் மாடு தானே மேய்க்கினா.
பாஸ் எருமை மாடா பசு மாடா?
ஆ பன்னி மாடு
பன்னிமாடா பாஸ், அது எங்க இருக்கு? நான் பார்த்ததே இல்லையே.
நம்ம கூட்டத்திலே தான் இருக்குதா.
பாஸ் யார் பாஸ் அது?
அவரு தான் அவரே பெருமையா பேசிக்கிறாரு.
டேய் என்ன சுத்தி வலிச்சு என் தலைமையிலே வரீங்க? பாசுன்ற பயமே இல்லையா?
என்னையா இழுக்குது? உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கியா.
என்ன பார்த்தா பரிதாபமாக்குதா? டேய் குச்சி வச்சு என்ன பண்ணிக்கிற, அடிக்கடா.
ஏம்மா ஏம்மா நிறுத்துப்பா, ஏம்மா நிறுத்துப்பா. பார்க்கவே பாவமாகுது, பெரியவர் போட்டு இப்படி அடிக்கிறீங்களேப்பா.
டேய் பாடுறா, அவனே என் மேல பரிதாப பாடுறான். அவனை குச்சி போட்டு அடிங்கடான்னு சொன்னா என்ன போட்டு அடிச்சுக்கிறீங்களா? அடிங்கடா அவனை.
பாஸ் உங்களை அடிச்சா டயர்ட் ஆயிடுச்சு பாஸ். அவனை அடிக்கணும்னா எங்களுக்கு டீ வேணும் பாஸ். டீ இருந்தால் தான் அவனை அடிக்க முடியும்.
ஆமா பாஸ், டீ இருந்தா தான் அவனை அடிக்க முடியும்.
டீ வேணும் எங்களுக்கு.
டேய் இந்த நேரத்தில் நான் எங்களா போய் டீ வாங்கி வரதா? காசு வர 10 பைசா இல்லை.
பாஸ் இந்த இவன் சும்மா தானே இருக்கிறான், இவனை போய் டீ வாங்கிட்டு வர சொல்லுவான்.
இவனுங்களே ரூட்டை போட்டு கொடுக்குறானுங்க பைத்தியக்கார பசங்க. எப்படியாச்சும் நம்ம பொருளை வாங்கின்னு நைஸாக ஓடிடணும். ஏம்பா என்கிட்ட காசுலாம் இல்லைப்பா.
காசு இல்லையா பாஸ்? அந்த சைனை கொடுங்க. இந்தா இதை வச்சு டீ வாங்கிட்டு வந்துரு.
போடா, செயின் வந்துருச்சு, கிளம்பிட்டு தான். டீ தானேப்பா, சூப்பர் டீயை வாங்கிறேன், கூட போண்டா வாங்கிட்டு வரேன்ப்பா.
டேய் டீ வாங்கிறதுக்கடா சைன் கொடுப்பா, அது கட்டவன போடா போடா புட்டா மறடா அவனா.
பாஸ் அவன் டீ வாங்க தானே போறான்.
சைனை குத்துட்டடா.
பாஸ் டீ வாங்கிட்டு வருவான் பாஸ்.
அவன் எங்கிருந்து வரது அப்படியே எஸ்கேப் ஆயிட்டான், என்ன பண்ணுவா?
ஏன் பாஸ் நீங்களே வாங்கிட்டு வர மாட்டீங்க, போறவனையும் விட மாட்டீங்கன்னா அப்ப நாங்களே எப்படி டீ குடிக்கிட்டான்?
ஆமா பாஸ், போண்டாலாம் வாங்கி வரேன்னு சொல்லிக்கிறோம் பாஸ்.
அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா, உங்களுக்காக இஞ்சி டீ போட்டு மசாலோட வாங்கிட்டு வரேன்.
தம்பி நீ போய் வாங்கின்னு வாப்பா.
ஐயோ வண்டி ஸ்டார்ட் ஆகலே.
ஏய் வண்டி ஸ்டார்ட் ஆகல பண்றா பாஸ், வா ஸ்டார்ட் பண்ணி விடுறா.
இந்த போறேன். என்ன பாஸ் உதைக்கிறீங்க? இப்படி உதைக்கணும் பாஸ்.
ரொம்ப நன்றிப்பா.
டேய் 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 ஏன்டா அவனை ஸ்டார்ட் பண்ணி விட்டா? டேய் டேய் போயினா வந்தான கூட ஏடா அப்படி பண்றா? ஏறுகால் மாதிரி நின்னு போட்டான், நீ மேல வரமாட்டான். சைனும் குத்துட்டே வண்டியும் குத்துட்டே. டேய் உன்ன மாதிரி ஏமாளி எவனுமே கிடையாதா.
டீ வாங்கின்னு வரட்டும் பாஸ்.
டீயா வாங்கின்னு வருவாரு, கனவு கண்டுருங்க.
பாஸ் எப்பயுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க பாஸ். ஏன் நெகட்டிவா திங்க் பண்றீங்க?
இப்ப போறேன்டா, பாசிட்டிவ்க்கு தான் நெகட்டிவ்க்கு தானே. இது மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.